நான் மேய்க்கேன்.
நீரா நீர் மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லையவே.
ஆ, என்ன இப்படி சொல்லிட்டீரியா?
ஆ, நான் எப்படி நிக்கேன், நீர் எப்படி நிக்கிறு?
என்ன இப்படி சொல்லிட்டீரு? நான் மாடெல்லாம் நல்லா மேய்ப்பேன்.
கழுத்துல கருநாகம் போட்டிருக்கீரு, ஆனைத்தோல் போர்வை, புலித்தோல் ஆசனம்.
சரி. ஆ,
ஆடு மாடு உங்க கிட்ட வருமா?
இப்போ பாம்பை கலட்டி வேணா தூரம் வச்சிருந்தேன்,
நான் எப்படி நிக்கேன்?
ஆ
கலட்டிட்டேன்.
அவர்கிட்ட கூடு பாம்ப போட்டுக்கிட்டிய.
நான் கொடுத்துட்டு நான் எங்க போவேன்? ஆ சரி.
அது முன்னூத்தம்பது ரூபா அந்த செயின், அதுக்கு இவ்வளவு பாடுபடுத்தாரு.
அப்படியா? சரி.
அது முக்கிய மூணு மாசமாகுது.
இப்ப லேசா பல்ல இழுக்கி.
ஆமாம், நீங்கள் போ நீங்கள் போட்டால் நீங்களும் குளத்துக்காரரும் போட்டால் தங்கம்.
அம்மா
ஆமா, அப்புறம் நாங்க என்ன
நான் நான் ஓஞ்சவன் போட்டால் பித்தாளைன்னா.
நான் என்ன தங்கமா போட்டிருக்கேன்னு?
ஆ, அப்புறம் கவரிங்க காட்டி கொடு, நீ காட்டி கொடுக்கக்கூடாது என்ன?
ஆ, உம்மா மாதிரி வசதி இருந்தா போடலாம்.
சரி.
அதனால நீ ஆறு மாடு வைக்க கூட லாய்க்கு இல்லைன்னார்ல.
ஆ,
உம்மா மாதிரி வேஷம் போட தெரியாது, கண்ணா உங்களை மாதிரி எனக்கு நடிக்க தெரியாது, நீங்களே எனக்கு வேஷத்தை போட்டு விடுங்கன்னார்.
தெரியாது தெரியாது. ஆமையா
ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று கண்ணனை போடவே கடவுள் பகவானுக்கு சுரூபங்களை கொடுத்தார்கள்.
என்று கொடுத்தார்கள்.
ஆடு மாடுகளை அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு, ஆடு மாடுல ஒண்ணு குறைஞ்சது நீ ரெண்டா எனக்கு திருப்பி தரணும்.
ஆமையா, என்னாகும்? நான் விலைக்கா வாங்க முடியும் அப்படி சொல்லும்.
ஒரு மாடு சினையா இருக்கு, ஆயிரம் நிக்கி ஆயிரத்தி ஒன்னாதான் நிக்கணும், குறையக்கூடாது
ஆமா, கன்று போட்டதை கவனமா பார்க்கணும்.
அப்படின்னாரு.
சரி,
அப்படி என்ற ஆடு மாடை ஒப்படைத்த அச்சுதன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொல்லுகின்றார்?
ஆட்டுக்காரவே மச்சாட்ட கொஞ்சம் பாத்துக்கணும், ஆட்டுக்காரவே மச்சான் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கணும், காட்டு பச்சை பயிர் இருக்க காவல்காரன் காத்திருக்க, காட்டு பச்சை பயிர் இருக்க காவல்காரன் பாத்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்கும் ஐயா, மாட்டுக்காரவே மச்சான் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கணும்.
நின்றோம் கொஞ்சம் பார்த்துக்காரோம், காத்திருக்க வந்திருக்க ஐயா பாக்குதையா, அதே கொஞ்சம் பார்த்துக்காரோம்.
மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கோரும்.
மச்சான் மச்சான்
மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம். ஆ காட்டு பச்சை பயிர் இருக்கு காவல்காரன். ஏ ஆட்டம் போட்ட மயில பார்த்து தோட்டம் மேய பாக்குதையா. மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏ ஆ
நீங்க போகாத காட்டு வழி போக கூடாது, புத்தி கட்டு அங்கோ இங்கோ சுத்த கூடாது, போகாத காட்டு வழி போக கூடாது, நீங்க புத்தி கட்டு அங்கோ இங்கோ சுத்த கூடாது, மாட்டை விட்டு வனத்தில் படுத்து தூங்க கூடாது, மாட்டை விட்டு வனத்தில் படுத்து தூங்க கூடாது, நீங்க மற்றவர்களை பார்த்து கேலி பேசக்கூடாது.
கூடாது, சுத்த கூடாது, போகக்கூடாது, சுத்தக்கூடாது, கூடாது, கூடாது, கேலி செய்யக்கூடாது.
மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம். ஏ மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம். அங்கே காட்டு பச்சை பயிர் இருக்க காவல்காரன். ஆட்டம் போட்ட மயில பார்த்து தோட்டம் மேய பாக்குதையா. மாட்டுக்காரையே ஏ
என் மாடு பதனம் ஆடு பதனம் என் மச்சான் நீங்க பாத்துக்கோங்க என்று மாடு ஆடுகளை ஒப்படைத்து விட்டு மாயவனாகிய கோபாலக்கண்ணா
ஆமையா. ஆமா. என்ன செய்கின்றார்?
நாமல் அரக்கனையே வதை முடிக்கணுமானா இப்படியே போனால் நாமளை யாரு என்று தெரிந்து கொள்வார்கள்.
என்ன செய்ய வேண்டும்? ஆமா ஆமா.
அரக்கன் நம்மளே எரிச்சிருவான். அரக்கனை வதை முடிக்கணுமானால் இந்த சுரூபத்தை விட்டு வேற ஒரு சுரூபம் எடுத்துத்தான் நம்ம போக வேண்டும்.
என்ன செய்யணும்? போக வேண்டும்.
ஆனால் கெட்டவர் அன்றும் இல்லை இன்றும் இல்லை, பெண்ணால் கெட்டவர்களே பேருலகத்திலே அதிகம் என்பார்கள்.
எப்போதும் கிடையாது. ஆமையா.
பெண்ணால் கெட்டார்னா பொம்பளையால கெட்டு போயிட்டாம்னு அது அப்படி கிடையாது.
என்ன? ஆ வேற எப்படியோ?
பெண்ணை கெட்டான் அவன், பெண்ணை தொட்டான் அவன் கெட்டான்.
ஆ அவன் கேட்டான்,
பெண்ணுக்கு இடைஞ்சலுக்கு வந்தா கெட்டுத்தானே போவான்.
அவன் சுவாலியே முடிஞ்சிருவான்.
அதனால நாமல் யாரும் காணாத பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்து இந்த மோகம் கொண்ட அரக்கனை வதை முடிக்கணும்.
ஆ ஆ வத முடிக்கணும்.
அதனால என் பெருமான் எப்படி வருகின்றார் தெரியுமா?
என்னய்யா எப்படி?
சாமி எடுத்தாரே ஒரு சருவம், எடுத்தாரே ஒரு சருவம், என் பெருமான் கோபால் யாரும் காண பெண்ணா மோகினியா வடிவங்கொன் மோகனதும் வாரா.
வருவோ வருவோ ஆலல் ஆகே கொண்டு ஆரே லல்லோ
உச்சியில இருந்தல்ல உள்ளாங்கால் பாதம் வரை தங்கத்தால் அலங்கரித்து பொட்டிட்டு மையெழுதி உருவத்துக்கு மைந்தீட்டி பச்சை நிறத்தால் பைங்கிளியும் பட்டுடுத்தி காஞ்சிபுரம் பட்டுடுத்தி கனகாம்பர சட்டை போட் நின்றவர்கள் தான் மயன் நீலவர்ண பொட்டும் போட் பார்த்தவர் தான் மயன் பஞ்சவர்ண பட்டும் போட் முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் யாரும் காணாத மோகினியாகவே வடிவத்தை எடுத்தார் மோகனக்கண்ணை.
அரை இட்டு ஆலே இட்டு ஓட்டு எங்கே ஓட்டாள் எங்கே ஓட்டா. ஆமையா. ஆமா.
உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரையில தங்க நகை.
அடேங்க அப்பா.
நம்மள மாதிரி கவரிங்க போடுவா.
இல்லை இல்லை இல்லை,
தங்கத்தால அலங்கரித்து
ஒரிஜினல் தங்கம்.
ஆ இருபத்தி ரெண்டு
ஆமா இரு.
nine one six
carrot
ஆமா நைன்
one
nine six one.
எனக்கு அது வந்துக்கிடாது.
வராது, நல்லா சாப்பிடு வரும்.
வரணும். ஆ சரி
அப்போ உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரையில தங்கத்தினால் அலங்கரித்தார்.
சரி.
தன்னழகும் காணாது இன்னும் தங்க நகையை பூட்ட வேணும் என்று அவர் எப்படி அலங்கரித்தார் தெரியுமா?
வேண்டுமென்று எப்படி?
தலையில சட குச்சி சட நாக சட பிள்ளை ராக்கொடியா தாளம் பூவா,
ரம்பூவா
ராக்கோடியான் தாளமூவா
அவர் ராக்கொடியா தாளம் பூவா.
ஏ ராக்கோடியான் தாளமூவா
ரம்பூவா
காதுக்கு நல்ல கம்மல்களாம் கல்பதித்த ஜிமிக்கிகளாம்
ஜிமிக்கிகளா
கல்பாதித்த சிமிக்கிகளா
செவிட்டு தட்டு குருட்டு தட்டு கொன்ன அம்பு தட்டு மிட்டா
தட்டுமிட்டா
என்ன அம்பு தட்டுமிட்டா
அவ கழுத்துக்கு அவள் மாலை பவல் மாலை காசு மாலை கெடிகாரன்
அடி ஆர சங்கிலியும்
கடிகார சங்கிலியோ
அவ கச்ச பர மாலைகளா
பச்சை பர
மாலைகள்
அவள் அலங்கார தாயத்துடன்
மாலைகளோ அலங்கார
ஆரங்கார
அவ கையதிலே அவள் காப்பு பவள் காப்பு தோள் காப்பு தொந்தி கா பட்டேன காப்பு மிட்டா
தாயத்தூள உந்தி காப்பு குமிட்டா
பட்டார காப்புமிட்டா
அவ மோட்டார் நல்ல
ஏ
எல்லிட்டா
வளையலிட்டா
மோட்டா நல்ல வளையலிட்டா
ஐந்து நல்ல விரல் அதற்கு ஐவர் மோதிரம்
அங்கே ஐவருண
மோதிரம்மா
அவ பத்து நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த மோதிரமா
மோதிரமா
மோதிரம்மா
ஏ பவன் பதித்த மோதிரமா
அவ காலில் மிஞ்சி பிஞ்சி முண்டாங்கி பிண்டாங்கி
அங்கி பிந்தாங்கி
முந்தாங்கி பிந்தாங்கி
அவ கட்டுவமா பூடிகளா.
கட்டுவமா பூரிகளா.
பூரிகளா பூரி கிழங்கு.
ஏ பூரி இட்லி நின்னுகிட்டு இருக்க.
ஆ பூரியும் கிழங்கும்
பூரி கிழங்கு விடியாக்கெல்லாம் தந்தாங்க பார்சல் பண்ணி.
அதோட சட்னி சாம்பார் நல்லா இருக்கும்.
இந்த பாதையில் அப்படி போய் அங்க தெக்கத்தள்ளி போய் மேக்க மாற போனோம்.
ஆ ஆ கடைக்கு போக நேரம் இல்லையே தாத்தா.
ஆ
ஒரு டீ கடை இருந்துச்சு, ஒரே ஒரு கடை தான் இருக்கு.
ஆ சரி.
அண்ணாச்சி டீ போட்டார் பாருங்க.
ஆ
அடே அப்ப அரை கிளாஸ் தான் கொடுத்தாரு.
சரி
நான் திருநெல்வேலி இருந்து வந்து பஸ்ஸில் வந்து ரொம்ப களைப்பாக வந்தேன்.
சரிண்ணா.
அண்ணாச்சி டீயை குடிச்ச உடனே என் களைப்பெல்லாம் பறந்து போச்சு.
ஆ ரெண்டு டீ குடிச்சா அப்புறம் என்னையும்.
அண்ணாச்சி கை பக்குவம் அப்படி
ஒரு டீ காணாதுன்னு டீ இருந்த ருசியை பார்த்து ரெண்டாவது டீ போடுங்க அண்ணாச்சி அப்படின்னு ரெண்டு டீ குடித்தேன்.
ஆ சரி. ஆ சரிதானே. ஆ
என் களைப்பு பூரா பறந்து போச்சு. நான் நினச்சேன் டீ பதினஞ்சு ரூபா இருக்கும் போலுக்க அப்படின்னு நினச்சேன்.
பறக்கும்ல. ஆ சரி. இவ்வளவோ?
ஆனால் அண்ணாச்சி எட்டு ரூபா தான் அண்ணாச்சி,
ஆ
நல்ல மனசு.
இன்னொரு டீ வேணுமா அப்படின்னாரு.
ஆ
அண்ணாச்சி இன்னொரு டீ குடிக்க ஆசை தான், பிறகு வந்து குடிக்க இப்போ யாருக்கும் ரெண்டு டீ குடிச்சாச்சு அப்படின்னு மனசார சொல்லிட்டு வந்தேன்.
ஆ சரி. ஆ சரி, நாளைக்கு இருந்து
ஆனால் அந்த டீ கடை எனக்கு மறக்கவே முடியாது.
அப்ப நாளைக்கு
பரவாயில்ல, வீட்டுக்கு போவேல பார்சல் வாங்கிட்டு போ.
ஒரிஜினல் தேயிலை, ஒரிஜினல் பால், அவ்வளோ ருசியாக இருந்துச்சு.
சரி சரிதானே.
எனக்கு சொல்லணும் சொல்லணும் ஒரு ஆசை.
அத மாதிரி சாப்பிடணும் சாப்பிடணும். இப்ப பூரி ஆபத்துல நீ டீ ஆபத்துல இருக்க, இவர் பூரி கிழங்குன்னுகிட்டு இருக்காரு.
ஆ
ஆமாம், பூரி பூரிங்காரு.
பூரி இல்ல தாத்தா, அது கட்டுவமா பூடிகளா.
வேற என்னது? தட்டுவமா பூடிகளா
கட்டுவமா
அவ இழுத்து சங்கிலி மாட்டினா, அவ இஸ்கோலானி
ஏ இடுப்பு சங்கிலி மாட்டினா
பூட்டினா
பூட்டினா, அவ இத்தாள பலி கொத்து சரப்பலி ஏத்த சந்தன
ஆயிரத்தி பூட்டினா
எந்த சந்தன
காப்பு.
ஏ இத்தால பெணி கொட்டு சரப்பணி ஏத்த சந்தன காப்பு
காப்பு
மோகினி இடுப்பில் ஒட்டியான சிகப்பு.
காப்பு
இடுப்பில் ஒட்டியான் செகப்பு.
இது யாரு செய்த வேலை?
இது யாரு செய்த வேலை?
மதுரை தட்டார் செய்த வேலை.
மதுரை தட்டா செய்த வேலை.
இது மதுரை ரத்தின புதுக்கல் வேலை, மாறாது சொல்லுவீரா.
மாளாது சொல்லு மீளாது
ஏ மதுரை ரத்தின ஒதுக்கி சேலம் மகாரத்தின வேளாக்கு மதுரை ரத்தின சேலம் மகாரத்தின
மாளாது சொல்லு மீளாது
ஏ
அவளை தாலி தவிர பீலி முதலே
முதல்
முதல்
தங்கத்தாலே
அலங்கரித்தார்.
தாலி தவிர அத்தனையும் தங்கத்தினால் அலங்கரித்துக் கொண்டு என் தாமோதரனாகப்பட்ட கோபால கண்ணா அவர் மோகினியாக வடிவம் எடுத்து அவர் எப்படி வருகின்றார் தெரியுமா?
ஆமையா கண்ண பெருமான். ஆமாம். எப்படி ஐயா?
அவர் அலைக்கு மெல்ல நடை நடந்து அவர் ஆசார கைகள் வீ செல்ல நடை நடந்து சிங்கார கைகள் வீசி அன்னம் போல நடை நடந்து
நடந்து வீசி வந்து வீசி வந்து
அண்ணன் போல நடைனம்
அன்னம் போல நடை நடந்து அழகாக வருவாரா.
வந்து
ஏ அண்ணன் போல நடை நடந்து அவரோ அண்ணன் போல நடை நடந்து
அவர் அழகாக
ஏ ஏ
அன்னம் போல் நடை நடந்த ஆசார கைகளை வீசி இடை குலுங்க நடந்து தொடை குலுங்க வருகின்றா இந்த மோகினி.
ஆமையா. ஆஹா. ஆ மோகினி வாரா.
அவ வரும்போது அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தின் திருவழகும்.
என்ன? அடேங்க அப்பா.
முன்னழகை கண்டவர்கள் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர்.
ஆமையா.
மோகினியின் பின்னழகை கண்டவேர் பின்தொடர்ந்து பேதலித்து நிற்பார் ஆயிரம் பேர்.
ஆமா.
அப்பேற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணாக வடிவத்தை எடுத்து அரக்க வரும் காட்டுக்குள்ள நேர வந்து கொண்டிருந்தார்.
எடுத்து ஆஹா.
அவன் அங்கிருந்து வந்தான், மோகினி இங்கிருந்து போனான்.
போற.
அரக்கன் பெண்ணை கண்டான்.
ஐயோ.
பெண்ணை கண்டா தன்னை மறந்து மது குடித்த வண்டா சுழண்டு நிக்கான்.
ஆஹா. அவன் கிறங்கி வாரான்.
இறங்கி வார, ஏ அப்பா, இப்படி ஒரு பொண்ணா?
என்ன இப்படி ஒரு பொண்ணா?
பிரம்மதேவன் மட்டும் இவளை படைக்கும் போது அவர் பக்கத்துல நான் இருந்தேன், அவருக்கு தங்க கணையாளி செஞ்சு போட்டு பிரம்மதேவனுக்கு பாராட்டு விழாவை வச்சிருப்பனே.
ஆ என்ன இவ? ஆமா, ஒரு கை சேன்னு சேர்த்து போட்டிருப்பேன்.
இப்படி ஒரு பெண்ணா, அழகான பெண்ணை படைத்து இப்படி அத்துவான காட்டுக்குள்ள விட்டுருக்காரு அப்படி என்று சொல்லி அரக்கனாகப்பட்டவன் மோகினியவை கண்டு, யாரடியோ பெண்கொடிய,
ஆ அவரெல்லாம் ஒரு மனுஷனா? என்னய்யா என்னய்யா?
ஆமோ
ஆமோ ஆமாம்மா.
நீ எவரடியோ இங்கு வந்த, உன் ஊரு என்ன பேரு என்ன,
ஆமம்மா சொல்லு சொல்லம்மா.
என்ன
தாய ஒத்த வழி வந்தது என்ன, உன் நாடு என்ன நகரம் என்ன, நடந்து வந்த விவரம் என்ன, அம்மா யாரு அப்பா யாரு, வந்திருக்கும் விவரம் என்ன, பல்லரக்கம் கேட்ட போது, ஏ வனவேடா வழியை விட்டு போடா, வாடி போடின்னு யார கேட்க, நீ மரியாதையை கொடுத்தா நான் மரியாதையை கொடுப்பேன்.
என்ன என்ன ஓ என்ன ஆறு என்ன ஓ ஓது என்ன என்ன ஏடா ஓடாங்க ஏடா ஓடங்க? அதான் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
You respect take respect.
அதே தான் அதே தான்.
அதனால நீ மரியாதையை சொல்லு, நான் உனக்கு மரியாதையா பேசுதேன்.
அதான் டீன்னு சொன்னேன், நான் அடான்னு சொன்னேன்.
ஆ ஆமா
நீ அம்மான்னா நான் ஐயா அம்பேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, வார்த்தையில வித்தியாசம் இருக்கு.
அதனால நீ என்ன என்ன கேட்ட, முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
என்ன சொல்லு சொல்லப்பா.
நான் தான் பாதாள உலகத்தின் அரக்கன் பவளக்கண்ணியின் புருஷன்.
அப்படியா?
இறைவனை கண்டு ஈராறு வருடம் தவம் இருந்த ஐந்து விரலுக்கு அக்கினி வரத்த வாங்கினேன்.
ஆ வாங்கினே.
ஆண்டவனையே இருக்க வந்த இந்த ஆண்டவனை எங்க போனாரோ தெரியல.
காங்கல.
வருங்கால வல்லரக்க சக்கரவர்த்தி பகவானே நான் தான்.
நான் தான். எனக்கு யாரு எதுக்கு?
எப்படி மனசு ஆசையை பத்தியலா?
ஆ இருக்கும்ல.
நீ நினைத்தால் இருக்கலாம், என்னோடு பார்வதியா வாரியா
ஆ என் வாயி உன் வாயில அள்ளி போட சீனிய. ஆ சரி, என்ன செய்தா?
அப்படின்னு உடனே அப்ப மோகினி பார்த்தா, இதுக்குத்தானே நான் ஆசைப்பட்டேன், உன்னை வழியில வலையில வந்து விழணும் தானே உன் வழியா வந்தேன் அப்படின்னு மனசுல நினைத்து கொண்டு நீ தான் பாதாள உலகத்தின் அரக்கனா?
ஆ அதுக்கு தான் வலையை விரிச்சேன். சரி, நான் தான்.
சரி பரவாயில்ல, இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆ சொல்லு.
ஏ மோகினி, உன் ஊர் என்ன பேர் என்னன்னு கேட்டேன்னு அதை சொல்லு அப்படின்னார்.
என்ன? ஆ முறை சொல்லு.
சொன்ன உடனே அப்பந்தான் மோகினி சொன்னா,
ஆகா, என்ன சொல்லுகின்றார்?
என் அண்ணா என் வல்லரக்கா, நான் எதன்னு சொல்லுவேன்?
யாரக்கா எதையாவது ஒன்ன சொல்ல சொல்லவா?
நான் பிறந்த கதை சொல்லவா? நான் வளர்ந்த கதை சொல்லவா?
அதை சொல்லவா?
நான் பூத்த கதை சொல்லவா? திருமணமாகி போன கதையை சொல்லவா என்று மோகினியானவா என்ன சொல்லுகிறா?
நான் எதன்னு சொல்லட்டும்? எப்படி?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா அண்ணா கோபால், அவருடைய தங்கைதான் என் பெயரு மோகினியா.
அலே
அண்ணாவை வல்லரக்கா, பிறந்ததுதான் மலையாள், வளர்ந்ததுமே மலையாள், மலையாள தேசத்தில் என் தகப்பே மலையரசே பெற்ற மகா எட்டு பேர், எட்டாவது பிறந்த மகா பூமரத்து கீழிருந்து பொண்ணு நாம் பட்ட கதை.
வேறோ ஆமா
ஆமாம்மா.
பூமரத்து கீழிருந்து பூமரத்து கீழிருந்து பொண்ணு நான் பட்ட கதை சொன்னேனா பூவெல்லாம் உதிர்ந்து போகும்,
அப்படியே
போகும் போகும்
பூமரமும் சாய்ந்து போ, காய் மரத்து கீழிருந்து கண்ணினா பட்ட கதை சொன்னேனா காய் மரமும் உரிந்து போ, காய் மரமும் சாய்ந்து போ, பால் மரத்து கீழ பாவை பட்ட கதை சொன்னேனா பாலெல்லாம் வத்தி போ, பால் மரமும் சாய்ந்து போ.
என்று சொன்னான போகோ போகும் போகும் போகும்.
கேளு கேளு வல்லரக்கா, மலையாள தேசத்திலே மலையரசன் பெற்ற மகா.
ஆமா
எங்க அம்மா பேரு காஞ்சனாமாலை.
ஆமா.
நாங்க பிறந்தவன் மொத்தம் எட்டு பேரு.
சரி,
எட்டு பேரை எங்க அப்பா ரொம்ப செல்லமா வளர்த்தார்.
வளர்த்தாரு.
ஏழு பேர்களையும் எங்க அப்பா பெரிய பெரிய ஸ்தலத்திலே கைப்பிடித்து கொடுத்தார்.
எங்க எல்லாம்
அது எங்கே தெரியுமா?
எங்க ஐயா?
என்ன மூத்த எங்க அக்காளை, மூத்த எங்க அக்கா தில்லை மாநகரதி சிதம்பரநாதருக்கு சிவகாமிய கொடுத்திருக்கும்.
ஆளையே ஆளைய இலே இருக்கோ
இரண்டாவது அக்கா திருவண்ணாமலையதி அண்ணாமலைநாதரு எங்க அக்கா உண்ணாமலைய கொடுத்திரு.
ஆளைய இலே இருக்கே கொடுத்திருக்கோ
மூணாவது அக்கா அண்ணா அண்ணா வல்லர மதுரை மாநகரதி மதுரை வாழ சொக்கரு மீனாட்சிய கொடுத்திரு.
ஆளைய இலே இருக்கே இருக்கோ காளைய இலே
நாலாவது அக்கா சங்கரன் கோவிலி கூலவா சங்கரருக்கு கோமதிய கொடுத்திரு.
கதற்கு
அது கிளைய அக்கா, ஐந்தாவது அக்கா திருநெல்வேலி டவுனதி நெல்லையப்ப சாஸ்திரி காந்தி மதிய கொடுத்திரு.
ஓ ஆளைய ஆளைய இலே சிரிக்கியே கொடுத்திருக்கோ
ஆறாவது அக்கா பாவநாசம் தன்னதி பாவநாச பெரியோருக்கு உலகம் மாலை கொடுத்திரு.
ஆளைய இலே இருக்கே இருக்கோ காளைய இலே
ஏழாவது அக்கா குற்றாலம் தன்னதி குற்றால நாடருக்கு குற்றால நாடர் குழல்வா மொழிய வள கொடுத்திருக்கும்.
இருக்கே நாகரிகே கொடுத்திருக்கோ.
குழல்வா மொழிய வள கொடுத்திருக்கும். நான் எட்டாவது பிறந்த மகா, என் பெயரு மோகினி. நான் பெண் பூத்தது என் புருஷனுக்கு ஆகாது, மங்கை நான் பூத்தது என் மன்னனுக்கு ஆகாது.
ஆமையா ஆகாது.
சித்திரை மாதம் மூலத்துல முத காலம் உட்கார்ந்தேன்.
ஐயையோ, மூலதான் காக்கணும்.
மூலத்துல பூத்தா என்னமா இருக்கும்?
மாமியா மாமியா
மாமியா முக்குல இருக்க வேண்டியதுதான்.
ஆமா இருக்கணும்.
அதனால என்னை எத்தனையோ பேரு இத்தனையெல்லாம் நினைக்கல.
சரி. ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன மாப்பிள்ளையோ தேடி வந்தா பக்கத்து வீட்டுக்காரி போறாமையில சொல்லுவா, ஐயா அங்க வாங்க, எட்டாவது பிறந்தவா, எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமன் கட்டமன்னு குட்டிய சவரா பேரு, நீங்க வீட்டுக்கு போங்கன்னா.
என்ன ஆ என்னோல்வா என்னோல்வா வாங்க. சரி. ஆ குட்டிய சோறு. அவன் ஏன் அப்படி சொல்லுதான்னு சொன்னா, அமரக்கா குமரக்கான்னு ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கா.
எதுக்கு? அவரக்கா குமரக்கா கரெக்டு
ஆமா, அந்த பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு சொல்லி வந்த மாப்பிள்ளைய வழிமறிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அப்படின்னு
அப்ப எல்லாரும் என் வாழ்க்கையை தட்டி கழிச்சாங்க.
கரெக்டு.
ஆ
எங்க அப்பாவுக்கு என் மேல பாசம் விடல.
அவடல
ஆனாலும் நிறைய பேர் நான் இருக்க அழகை பார்த்து எத்தனை மாப்பிள்ளை வந்தாங்க தெரியுமா?
எக்க சக்கம்
எனக்கு யாரையுமே பிடிக்கல.
அடேப்பா, பாவநாசத்துலேருந்து பத்து மாப்பிள்ளை வந்தாங்க.
அப்படியா வருவாங்கல்ல.
எங்கள் ஊர் முக்கூடையிலேருந்து மூணு மாப்பிள்ளை வந்தாங்க.
சரி.
அதனால நான் யாருக்குமே வாக்கப்படல. அண்ணா போட்டாவில நல்லா இருக்காரு, கையுங்கால ஊனமா இருந்தா என்னைய இந்த குருட்டு மாப்பிள்ளை கூட இருந்து வாழ, செவிட்டு மாப்பிள்ளை கூட இருந்து வாழ முடியாது.
ஆமா. சரி. ஒன்றும் செய்ய முடியாது, ஏன் வாழ முடியாது?
நான் பையத்தான் பேசுவேன், என்ன முதி கணக்கேம்பான், வாயை மெல்ல விட மாட்டான்.
ஆ சொல்லுவாங்களா என்ன?
அதனால நான் மாப்பிள்ளைய நேர்ல பார்க்கணும்னே எங்க அப் அப்படின்னு கேட்பாரு.
ஆ என்னை விட்டு நீ திங்காங்க அப்படின்னு சொல்லுவான். சரி.
எங்க அப்பா அவனிக்கிட ஐம்பத்தாறு தேசத்துக்கு அறிக்கையை கொடுத்தார்.
ஆ கொடுத்தார்.
அத்தனை பேரும் அழைப்பு கொடுத்தவங்க வந்து இருந்தாங்க.
சரி.
அழைப்பே இல்லாம மதுரை சொக்க குள்ள மனுஷன் கூட்டத்தோட கூட்டமா அவர் உட்கார்ந்து இருக்கிறார்.
ஆ ஏ பத்திரிக்கை கொடுக்கலையே, அவர் எதுக்கு இங்க வராரு?
பத்திரிக்கை கொடுக்கலன்னா மோகினி மேல இவருக்கு ரெண்டாம் தரமா ஒரு சின்ன ஆசைதான்.
ஆ ஆசை இருக்குமில்ல,
கெட்டு கிடக்க காட்டுல எட்டு கோட்டை வச்சிருப்பாரு.
அதுதான் நான் கேட்டேன்.
கரெக்டு.
என்னம்மா சொன்ன கதையில எலி வந்து லவுக்க கேட்டுச்சா இந்த சபையில.
ஆ ஆ கேட்கத்தானே செய்யும்.
அத மாதிரி அவர் இருக்க இருப்புக்கு
பத்தினி கருப்பாய் பாவனாசம் போனாலும் பதினெட்டு பதினெட்டு வழியும் ஒன்றாவே போச்சான்.
அவ ஏன் போறா, நல்லா போனா.
அவன் ஏன் போறான்னா வழி காமிக்க. மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலாம், ஏனங்கட்ட மாமியா எட்டி எட்டி பார்க்கலாம்.
ஆ ஏனங்கட்ட மருமவன்.
மருமகன்
அப்போ இவருக்கு வாக்குப்பட்டு போனாரு, சும்மா இருக்க வேண்டியதானே.
சொல்லலாம்ல.
மதுரை சொக்க மோகினி மேல ரெண்டாம் தரமா ஆசைப்பட்டு கூட்டத்தோடு கூட்டமா குள்ள மனுஷன் உட்கார்ந்து இருந்தார்.
ஆ சரிதான்.
ஆஹ் மதுரை சொக்கனுக்கு சட்டி இளவு, மீனாட்சிக்கு பெட்டி இளவும்பாங்க.
ஆ என்ன மூணு நேரமும் நல்லா சாப்பிடுவாரு, முனங்க உறங்குவாரு.
அவ்வளவுதான்.
சரி
அப்போ எங்க அப்பா கையில மாலையை கொடுத்து கூட்டத்திலே சுழட்டி எறிய சொன்னார்.
சரி. ஆ என்னஞ்சியா
சுழட்டி எறிந்த மாலை சொக்கங்களத்துல போய் சொகுசா விழுந்தது.
எத்தனை அரசர்கள் வந்தாங்க விழல.
நான் கோட்டையில பிறந்தால் எனக்கு போட்ட விதி தப்பாது,
ஆ
ஆமையா
அன்று எழுதினதை யாராலும் அழித்தெழுதலாகாது அண்ணா.
அண்ணா.
என் கரகம் நான்
ஆ
ஆ
அவருக்கே வாக்கப்பட்டு ரெண்டாம் தரமா போனேன்.
ஆமா, கருவேப்பில் விற்க போனாலும்
ஆமா
கிரக புலன் வேணும், இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது.
கிரக பலன் வேணும், முடியாதுல.
அதனால என் கிரகத்துக்கு தகுந்தபடி அவருக்கு ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போனேன்.
சரி.
என் பின்னால எங்க அப்பா ஏழு கொண்ட வண்டி சீதனத்தை அனுப்பி வைத்தார்.
ஆ ஆமா.
ஏழு வண்டி சீதனமும் பின்னால வருகுதையா.
ஐயோ
ஆனையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்தில் ஒரு கோடி.
ஓடி ஓடி ஓடி
ஏ அப்பா,
ஓடி.
கேப்பையில
ஏழு வண்டி சீதனம் யானையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்துல ஒரு கோடி.
கேப்பையில நெய் வெடிக்குது நாங்களாம்.
ஆ
ஆ
கேப்பவனுக்கு எங்க மதி போச்சு நானா?
எப்படி கேட்கணும்?
நான் வந்து உனக்கு கேட்கவேன்.
ஆமா
ஏ கோடின்னா என்ன நினைச்ச?
ஆமாமான்னு அவன் கோடி அங்க இடம் இருக்கா, கோடி கணக்கில் கொடுத்தா.
பணம் நினைச்சியோ?
ஆ வேற என்னது?
அந்த பண கோடி இல்ல. ஆனைய மாறி குதிரைய மாறி ஒட்டகத்தை மாறினா ஆனையில கொண்டு போவல தாத்தா.
ஆ
கோடின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
எப்படி?
கோடின்னா புதுசுன்னு அர்த்தம்.
ஆமா, புதுசுன்னு அர்த்தம்.
ஆமா, ஆனையை போல மறவையினால் செய்யப்பட்ட உரி உயிர் இல்லாத புது பொம்மை.
அப்படி விவரமா சொல்லு. ஆ பொம்மைகள்.
ஆனைய மாறி குதிரைய மாறி ஒட்டகத்தை மாறி.
ஆனா ஆமா ஆமா, புதுசு புதுசா
எதுக்கு? எனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு எங்க அப்பா சீதனமா அதையும் கொடுத்து விட்டார்.
அதுல பெத்தப்பேன்.
அப்ப எவ்வளவு பாசம் பாத்தியா?
என்ன?
நான் மதுரையில போய் நின்னேன்.
சரி,
மதுரை சொக்க நேரம் உள்ள போயிட்டார்.
யார்ட்டையும் சொல்லவே இல்லை.
நாலு வாசல் எனக்கு எந்த பக்கம் போனோம்னே தெரியல, ஒண்ணு போல இருந்துச்சு.
ஏதாவது திறந்த வாசல் எந்த வாசலுக்கு அந்த வாசல் பாட்டு போயிடணும்.
நான் நினைச்சேன் உள்ள போயிட்டாரு, ஒருவேளை ஆரத்தி எடுக்க ஆளு கூப்பிட்டு வருவாரு போலுக்கு நான் நின்னுகிட்டு இருந்தேன்.
ஆ நான் தவிச்சு நின்னேன்.
எங்க அக்கா மீனாட்சி பச்சை கிளியோடு பச்சை நிறத்தோடு பச்சை ஆடையோடு விறு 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 விறுன்னு அங்கிருந்து வந்தார்.
சரி, என்ன செஞ்சா?
ஏ சண்டாளி, என்ன தங்கச்சின்னு பார்த்தாளா?
என்ன என்னஞ்சா
இல்ல என்ன உடம்புறந்தான்னு நினைத்தாளா?
நினைத்தாளா?
ஒண்ணுமே நினைக்கலையா அண்ணா? அவ என்ன செய்தா தெரியுமா?
அண்ணா என்ன செய்தாள்?
யாரடிய சக்கரத்தி, யாரடிய சக்கரத்தி, ஆளனோடு வந்தவள சடைய பிடிக்க சந்தை.
இழுத்த. ஆமா
அவ சடைய பிடிச்சா ஏன் தாத்தா மைக்கில் முட்டுத?
அதானே கேட்டேன். சரி.
ஏ சடைய பிடிக்கால சந்தைக்கு இழுத்தா, என் முடிய பிடிக்க என்ன மூக்குக்கு இழுத்தா, கொண்டைய பிடிக்கால கொண்டைய பிடிக்க தெரு கோடிக்கு இழுத்தா.
யாரே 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 காலே ஆலே யாரே காலே.
ஏ கொண்டைய பிடிக்காளே, கொண்டைய பிடிக்காளே, என்ன கோடிக்கு இழுத்தாளே. ஏ
சக்கலத்தி போறான்,
ஆட்டோ
அப்படி
சகல பேருக்கு கொண்டான்.
டாட்டோ
என் தாலி அத்தாவை மூஞ்சில விட்டுட்டு உன் கூட வந்ததும் போதும், நான் வாழ்ந்ததும் போதும்பா அப்படின்னு எட்டு நாளைக்குள்ள வீட்டுல உள்ளவங்க மேல சண்டை போட்டு
போதும் போதும்னு சொல்லி சரி
போட்டு
அங்க போடுங்க,
எங்க விடணும்? நீங்க செக் பண்ணி தரணும்னு என்கிட்ட.
கடையில கொடுக்காதவங்க காப்பு போட்டு கூட்டு போயிடுவாங்க.
வர போ கவரிங்கி.
அப்படியா?
ஆமா, அடகு வச்சு ஆறு மாசம் உள்ளதான் இருக்கணும்.
அம்மா அவரை நம்பி எந்த காரியம் செய்யக்கூடாது, பூரா கவரிங்கி.
எதுக்கு? சரி அப்படியா?
பிறகு அப்போ இந்த மோகினி சொன்னா, அவரோடு சண்டையிட்டு நான் அம்மா வீடு வாரேன், கணவனோடு சண்டையிட்டு என் தகப்பு வீடு வாரேன் அண்ணா.
சரி இருக்கட்டும், போட்டுக்கிட்டேன். சரி ஆமையா அம்மா
நான் ஒத்தையிலே போற விட உடம்புறப்பா நினைக்கணும், நான் தனியா போற விட உன் தங்கையா நினைக்கணும் அண்ணா.
நினைக்கணும். ஆஹா
ஏ மோகினி, வந்த நேரத்துல இருந்து அண்ணன் அண்ணன் இருக்க, அத்தாமனு சொல்லு, உன் முத்தான வாயை திறந்து.
என்ன அண்ணன் ஒன்னனா அப்படி சொல்லு, திறந்து சொல்லுமா.
நீ இப்படி ஒரு அழகி வீட்டுல போய் ஏன் வாழா வெட்டி எடுக்கணும்னு நினைக்க?
ஏன் நினைக்க?
ஏன் கூட வா, நித்தம் ஒரு பட்டுடுத்தி விதத்துக்கு ஒரு பூ முடிந்து கண்ணாடி மாளிகையில உன்னை உல்லாசமா நான் வாழ வைக்கேன் அப்படின்னா.
தேவையா? சரிதானே? ஆஹா அரக்கா
யாரக்கா உனக்கு இப்படி ஒரு நினைப்பு இருக்கா?
நினைக்க போய் தான் சொன்னேன்.
ஏற்கனவே உனக்கு மூத்த மனைவி ஒரு பவளக்கண்ணி இருக்காள, நான் என்ன செய்யட்டும்?
ஆ அதனால கதியா இருக்கா?
அவ இருக்கா,
நான்
ஆ ஆ சரி.
அவ ஒரு சீக்காளி, அவ ஒரு நோயாளி, அவளை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
ஆட்டும்னு சொல்லு,
ஆ
நீ ஆட்டுன்னு சொல்லு,
அடி வயிற்றுல கல்லை கட்டி ஆத்துல இறக்கிட்டு வரேன்.
இல்லைன்னா ஊர் கிணத்துல தள்ளிடுவேன்.
யா ஐயா
ஏன் மூத்தவளுக்கு அந்த கதினா ரெண்டாம் தரம் எனக்கு என்ன கதியோ?
உனக்கும் எதானாலும் அந்த கதி தான்.
சரி, இருந்தாலும் இவனை வதம் முடிக்கத்தான் போறான் அப்படி என்று எம்பெருமான் சொல்லுகின்றார்.
சரி என்னய்யா?
ஏ அண்ணா அண்ணா வல்லரக்கா, தாலி போட மனம் இருக்கு, உன் தாரத்துக்கு பயம் இருக்கு,
அல்லறக்காய ஆமா
ஆமாம்மா.
மாலையிட மனம் இருக்கு, உன் மனவாட்டிக்கு பயம் இருக்கு, கைபிடிக்க மனம் இருக்கு, உன்னை கைபிடிக்க மனம் இருக்கு, கட்டிய மனைவிக்கு பயம் இருக்கு.
இருக்கு அருக்கு இருக்கு மனம் இருக்கு நம்ம இருக்கு.
ஏ கைமடிக்கா மனமிருக்கு கைமே.